அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பல அற்புதமான சேர்க்கைகள் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய நாள். குறிப்பாக பணவரவுக்காக இந்த நாளில் நம்ம ஒரு சில முயற்சிகள் எடுத்தோம், பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படிங்கும்போது அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 17ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன்கள், கஷ்டங்கள், நோய்கள், கவலைகள் இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணுன்ட்டு வாராகி அம்மன் வழிபாடு செய்யும்போது கட்டாயம் அது கை மேலே பலன் கொடுக்கும். இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவங்க மகாலட்சுமி தாயாரை நினச்சி வழிபாடு செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக இந்த சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு 8 8 அப்படிங்கிற அபரிமிதமான பணவரவிற்குண்டான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 17ஆம் தேதி இதில் வர 1ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 8ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக இது சனீஸ்வரருக்கு உரிய நாள். சனீஸ்வரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அப்போ 8 8 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும், இந்த 8 8 சேர்க்கை எப்போவெல்லாம் வருதோ அப்போ வந்து இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அளவில்லா பணம் சேரும், அதாவது தேவைக்கு அதிகமாகவே வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னுட்டு. நான் வீடியோ போட மறந்தால் கூட அந்த சிம்பிளை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வரைஞ்சிக்கோங்கன்னு சொல்லி நான் நிறைய பதிவுகளில் வந்து ஞாபகப்படுத்தி இருப்பேன். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பணவருக்குண்டான சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த நாளை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏற்கனவே இந்த நாளில் நான் வாழ்க்கையில் வந்து படாத பாடுபட்டுட்டேன், எனக்கு விடிவு காலமே பிறக்காதான்னு ஏங்குறவங்களுக்கெல்லாம் மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே ஏற்ற வேண்டிய அதிசக்தி வாய்ந்த தீப முறை குறித்து சொல்லியிருப்பேன். அது வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்களும் ஏற்றலாம், இல்லைனா பொதுவாக உங்களுடைய விருப்ப தெய்வத்தை வேண்டிக்கிட்டும் அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாம். சனிக்கிழமை நாளில் அந்த விசேஷ தீபத்தை யார் ஏற்றினாலும் சரி அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து நிகழும். இதுவரைக்கும் பட்ட அத்தனை கஷ்டங்களும் அவங்கள விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான 4 பணவசிய நேரங்கள் குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அந்த டைமிங்குள்ளே உங்கள் கையில் ஒரு குறிப்பிட்ட பூ கிடச்சிச்சு அப்படின்னாவே நீங்கள் கோடீஸ்வரின்னு சொல்லியிருப்பேன். அந்த டைமில் அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கும் போது அபரிமிதமான செல்வம் சேர்வதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதுலேயும் பணவசிய நேரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அதே சமயத்தில் ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பும் ஐஸ்வர்யமும் வந்து பெருகும். அந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலுமே தாராளமாக செய்யலாம். வெறும் ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு வெற்றிலையும் வச்சு அந்த பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களோடு சேர்த்து மே மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்தும் பதிவுகள் இருக்குது. இந்த 4 வீடியோனுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து தரக்கூடிய பணவரவுக்குண்டான பரிகாரம் தான். இத்தனை பரிகாரம் சொல்கிறீங்களே, நாங்கள் எதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பூ கிடைச்சா போதும் நீங்கள் கோடீஸ்வரின்னு சொல்லியிருந்தேன். அதுலேயே நிறைய பேர் கமெண்ட்டில் எனக்கு வந்து அந்த பூ கிடைக்காது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பதில் நான் அதுலேயே சொல்லிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு சில பரிகாரங்களுக்கு ஒரு சில பொருட்கள் கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்தடுத்த பதிவுகளில் நான் சொல்கிறேன் இல்லையா, அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். எல்லாமே செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து எது வசதிப்படுதோ, சூழ்நிலை அமையுதோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். ஒன்று செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செய்கிறோம் இல்லையா, யார் கண்டாங்க, நீங்கள் செய்யக்கூடிய செலக்ட் பண்ணக்கூடிய அந்த பரிகாரம் கூட உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றும், உங்களுடைய கஷ்டத்தை வந்து போக்கும். அதனால் எல்லா பதிவுகளையுமே நீங்கள் பாருங்கள், எது வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ நான் சொல்ல போகிறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் விடுமுறைக்காக ஊருக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையானது என்ன, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நான் 4 பண விஷய நேரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் 2 நேரம் முடிஞ்சிருக்கும். ஆனால் மீதி 2 நேரம் வந்து இருக்கும். அந்த 2 நேரத்தில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 7 மணியிலிருந்து 7 மணி 18 நிமிடம், மொத்தம் 18 நிமிடம், அந்த நிமிஷத்தில் நீங்கள் செய்யலாம். அல்லது இரவு 9 மணி 24 நிமிஷத்துலேருந்து 10 மணி 6 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம், இந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து செய்யலாம். உங்களுக்கு சூழ்நிலை எது ஒத்து வருதோ அந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ நமக்கு தேவைப்படுது. இந்த 2 காசில் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். பணவரவுக்காக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தில் நம்ம ஏதாவது ஒரு சில்லறை காசை பயன்படுத்துறது அபரிமிதமான செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் நீங்கள் கழுவிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டைப்பொடி வந்து தேவைப்படுது. இந்த பட்டைப்பொடியை வச்சு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கிறோங்க. ஏன்னா இதனுடைய நறுமணத்துக்கே வந்து பணம் வசியமாகும்னு சொல்லுவாங்க.
மகாலட்சுமி தாயாருக்கு இந்த வாசமானது ரொம்ப பிரியமானது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ கடைகள்லேயே வந்து இந்த பொடி வந்து விற்கிறாங்க. அப்படி இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்களுக்கு வந்து பொடி கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு அதை இடிக்கல்ல இடிச்சோ மிக்சர் ஜார்லேயோ கூட நீங்கள் இடித்து பவுடர் மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து அந்த மாதிரி பவுடர் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிறு துண்டு பட்டையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்ச காசில் இந்த பட்டை பொடியை பயன்படுத்தியோ அல்லது முழு பட்டையை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதையை வச்சோ முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைங்க. எத்தனை முறை வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 முறை வந்து வரைங்க. ஒவ்வொரு முறை இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நீங்கள் வரையும் போதும் உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே வரையணும். இல்லைன்னா 4 திசைகள்லிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, 24 மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என்னிடம் அளவுக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது, தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்கிறது, இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இல்லைனா ஆட் கவுண்ட் மணி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைனா மணி ஃப்ளோ அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைனா கவுண்ட் மணி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இது மாதிரி பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். 8 முறை இதை அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த பவுடராக வச்சு வரைஞ்சிங்கனாலும் சரி, முழு பட்டையை பேனா மாதிரி பிடிச்சிக்கிட்டு அந்த காசில் வரைஞ்சிங்கனாலும் சரி, ஆனால் இந்த காசை உங்களுடைய இடது உள்ளங்கையில் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்துட்டு வரையணும். அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் அந்த சுக்கரமேட்டு பகுதியில், கட்டைவிரலுக்கு கீழே உள்ள பகுதியில் வச்சுக்கிட்டு வரைகிறது அப்படிங்கிறது நல்லது. அதன் பிறகு இந்த காசு இது கூட கொஞ்சம் அந்த பட்டைப்பொடி வந்து ஒட்டி இருக்கும். அதையும் வந்துட்டு நீங்கள் பர்ஸ்லேயோ பீரோலையோ உங்கள் வசதிக்கு இப்போ உங்கள் பக்கிட்ட பணம் வச்சுருக்கிற மாதிரி என்ன வச்சுருக்கீங்களோ அதில் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இல்லை ஹேண்ட்பேக்கில் கூட நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிடலாம். முழு பட்டையாக யூஸ் பண்ணவங்க அந்த சிறு துண்டு பட்டையும் அந்த காசோட சேர்த்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த காசை வந்துட்டு நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கோ தான தர்மங்கள் செய்கிறதுக்கோ பயன்படுத்திக்கோங்க. பட்டைப்பொடி அது அப்படியே பர்ஸில் அதில் இதுலன்னு ஒட்டி அப்படியே வந்து மறைஞ்சு போயிடும். இந்த முழு பட்டையை வச்சுருக்கிறவங்க அதை எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.